எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் கன்னிராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு வரவேற்கின்றேன். ஜூன் மாதம் 2025 இந்த 15 முதல் 30 வரை இருக்கக்கூடிய நாட்கள் ஆனி சூரியனாக சூரியன் பரிணமிக்கக்கூடிய இந்த நாட்களில சூரியன் புதனோடு இணைந்து அங்கு குரு பகவான் இருக்கிறார். புதன் உங்களுடைய ராசிநாதன். ராசிநாதன் புதன் பெற்றிருக்கக்கூடிய அந்த நிலை பார்க்கும்போது மிக அற்புதமான பத்ர யோகம் என்ற அந்த பஞ்ச மாபுருஷ யோகங்களில அற்புதம் உங்களுக்கு தொடர்ந்து இந்த மாதத்தில இருக்கிறது. 12ஆம் இடத்துல கேது செவ்வாய் இணைவு இந்த 15 நாட்களும் நீங்கள் உணரக்கூடிய அமைப்பு. செவ்வாய் உங்களுக்கு 3ஆம் இடத்திற்கு அதிபதி, 8ஆம் இடத்திற்கு அதிபதி. ஆகையினால உங்களுடைய பேச்சு, அது மட்டுமல்லாமல் உங்களுடைய எந்த ஒரு முயற்சி ஆனாலும் கூட, சற்று தீவிர முயற்சி என்றாலும் கூட அதிலே ஏதேனும் ஒரு சிறு சிறு செலவுகள் இருக்கும், ஏதோ ஒரு அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதனால்தான் சில கவனம் லட்சுமி கடாட்சத்தை தரும். கண்டகச்சனியில் கூட ராஜயோகம். இந்த கண்டகச்சனி சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறார். 5க்கும் 6க்கும் அதிபதி 7ல இருக்கிறார். ஆகினாலே 7ஆம் இடம் என்பது குருவினுடைய நிலை. சற்று பல நிலைகளிலே கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. மேலோட்டமாக சொல்ல வேண்டும் என்றால் எப்போதும் கவனத்தோடு இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களே கூடுதல் கவனம் என்பது தேவை. இருந்தாலும் இந்த பத்ர யோகம், குரு சுக்கிரன் புதன் இருக்கக்கூடிய நிலைகளில் அமையக்கூடிய உபயாட்சர யோகம், அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் நிலையில ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த அற்புத ஆதி யோகம் என்று சொல்லலாம். அது இவையெல்லாம் அற்புதத்தை தரும். நபாசி யோகங்களில தாமினி யோகம் என்பது அமைந்தும் அமல யோகம் வெற்றியையும் அற்புதமான சந்தோஷங்களையும் தரும். இது பொதுவான பலன்களாக இருக்கிறது. சரி, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னவென்று மிக நுட்பமாக மிக விரிவாக இந்த பதிவிலே நாம் காண்போம். அன்பு நேயர்களே, கன்னிராசி உங்களுடைய ராசிநாதன் புதன். புதன் பெற்றிருக்கக்கூடிய நிலை என்பது சிறப்பான நிலை. இருந்தாலும் உடல் நலத்திலே கவனம். இதற்கு பரிகாரம் என்ன என்று பார்க்க வேண்டும் என்றால் உடற்பயிற்சி, ஒழுக்கம், ஒழுக்கமான உணவு, சீரான முறையிலே தூக்கம், தேவையற்ற மன சிதறல்கள், எதை பற்றியாவது கவலைப்படுவதை நிச்சயமாக நீங்கள் தவிர்க்க வேண்டும். மிக மிக கவனம். உடற்பயிற்சி ஒன்றே பரிகாரம். உங்களுக்கு உடல்நல கண்ணோட்டத்தில் அவ்வளவு சிறப்பாக சொல்வதற்கு இல்லை. சில உடல்நல பிரச்சனைகள் வரலாம். மன ரீதியாக எதையும் கவலைப்படாமல் இருப்பது வெற்றிக்கான வழியாக இருக்கும். வழிபாடு என்றால் செவ்வாய்க்கான வழிபாடு, அது மட்டுமல்லாமல் சனி பகவானுக்கான வழிபாடு, உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று வழிபாடு செய்வது, அல்லது இல்லத்திலேயே உள்ளத்திலே மாலை வேளைகளே, அதுவும் 4:30 மணி முதல் 6 மணிக்குள்ளாக சிவனை நினைத்து வழிபாடு செய்வது வெற்றிக்கான வழிகள் பலவற்றை தருவதாக அமையும். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் இந்த மாதத்தில் என்று பார்க்கும் போது 21, 22, 29 ஆகிய நாட்கள் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதில் சற்று கூடுதல் கவனம் இந்த நாட்களிலே தேவை. சந்திராஷ்டம தினங்கள், அதாவது உங்களுடைய மனநிலையை சந்திரன் 8ஆம் நிலையில இருக்கும்போது நீங்கள் எது சரி என்று நினைக்கிறீர்களோ அதில் ஒரு குழப்பம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதனால் அதை சரியாக செய்ய வேண்டும் என்றால் சில ஆலோசனையோடு செய்வது, இல்லை என்றால் புதிய விஷயங்களை துவக்காமல் விடுவது, நீண்ட நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது, புதிய பயணங்களை துவக்காமல் இருப்பது, இவையெல்லாம் சந்திராஷ்டம தினங்களுக்கே உரிய சிறப்புகளாக அமையும். அந்த சந்திராஷ்டம தினங்களில் மனது ஒன்றை பற்றி அதிலே லயித்து அதில் வேலை செய்யலாம் என்று தோன்றும். ஆனால் அது பெரும்பாலும் சீராக இருக்காது. அதனாலே சந்திராஷ்டம நாட்களாக இந்த ஜூன் 20 9:45 PM வரை, ஜூன் 22 11:03 PM வரை, அப்படி பார்த்தோம் என்றால் 21, 22 முழுவதுமான சந்திராஷ்டம தினங்கள். இதில் கவனமாக இருப்பது மிக நல்லது. ஒரு தனியார் துறையில வேலை செய்கிறீர்கள் என்றால் இந்த மாதம் சற்று வேலையிலே ஆழ்ந்த ஒரு நோக்கம் வேண்டும். அதாவது அதில் பிடிப்போடு வேலை செய்ய வேண்டும். ஏனென்றால் ஒரு மனதில் வேலை நாம் இதை செய்யலாமா அல்லது மாறலாமா என்றெல்லாம் ஒரு தடுமாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கும். அதனால் கவனமாக இருக்க வேண்டும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு அதற்காக காத்திருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக, அதாவது வரவேண்டியதாக இருக்கிறது, வரவில்லை என்றால் அது வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சில நல்ல திட்டங்கள், புதிய புதிய திட்டங்கள், அது தொழிலானாலும் வியாபாரமானாலும் வேலையானாலும் அதில் பங்கேற்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்துல ஏற்படும். கன்னிராசி என்பவர்களுக்கு அரசு வேலையில இருப்பவர்களுக்கு பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால் பயணங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். எதற்காக பயணமோ அந்த வேலையை தவிர மற்ற வேலைகளை பார்க்கக்கூடாது. ஏதோ அரசு சார்ந்த விஷயத்துல ஏதோ ஒரு இடத்திற்கு சென்று வா என்று உங்களுக்கு கட்டளை ஆர்டர் போடப்பட்டிருக்கிறது என்றால் அங்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நதி நீர் அருவிகளிலே சென்று குளிக்கலாம் என்று ஓய்வு நேரத்தை கழிக்கலாம் என்று வீண் வீர விளையாட்டுகளில் ஈடுபடுவதை எல்லாம் தவிர்க்க வேண்டும். ஒரு ஊரிலிருந்து மற்ற ஊருக்கு பயணப்படும் போது பயண வழிகளிலும் உங்களுடைய பொருட்கள் உடைமைகளின் மீதும் சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது சிறப்பு. தொழிலதிபர்களாக இருக்கிறீர்கள் என்றால் அல்லது வியாபாரத்தில் இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக வளர்ச்சிக்கான வழிகள் இருக்கும். லாபத்திற்கான வளர்ச்சிக்கான வழிகள் இருக்கக்கூடிய சமயத்துல சற்று செலவுகள் இருக்கும், இருந்தாலும் லாபம் கூடும். தொழில் வல்லுநர்களாக இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக ஆலோசனை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். அடுத்தவர்களுக்கு ஆலோசனை சொல்லியே பணம் சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் இந்த மாதம் என்பது சாதகமாக அமைகிறது. வேலையில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, பண ரீதியாக கூட உங்களுக்கு புதிய முயற்சிகளில் கூட பணம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
தொழிலதிபர்கள் வியாபாரத்திலே பல வகைகளிலே நன்மை உண்டாகும். இருந்தாலும் கூட கண் திருஷ்டி போன்ற விஷயங்களினால் இடர்பாடு இருக்கும். ஆகையினால் கவனமாக இருங்கள். எந்த ரகசியத்தையும் வெளியே சொல்லாதீர்கள். மற்றவர்களுக்கு தெரியும்படியாக பணத்தை எடுத்து எண்ணுவதோ நகைகளை போட்டு காட்டுவதோ ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதை இந்த மாதத்திலே தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் கன்னிராசி என்பவர்களே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களோடு உடன் பிறந்தவர்கள் ஏதேனும் ஒரு சிக்கலிலே சிக்கிக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை, அந்த சிக்கலிலே சிக்கிக்கொண்ட காரணமாக உங்களை நாடி ஒரு உதவி கேட்கக்கூடிய அமைப்பை இந்த நாட்களிலே, இந்த 15 முதல் 30 வரை ஜூனில் 2025 உதவி கேட்கக்கூடிய, உடன் பிறந்தவர்கள் உதவி கேட்கக்கூடிய அமைப்பு. அதனால் உங்களுக்கு சில தொந்தரவுகள் இருக்கலாம். அவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாக உங்களை உதவி கேட்டு வரலாம். அது சில சமயத்துல தர்ம சங்கட நிலைகளாக கூட இருக்கலாம். முடிந்தால் உதவி செய்வது, பிரச்சனையை தீர்க்க முயற்சி செய்வது சிறப்பாக இருக்கும். இல்லை என்றால் அதை பக்குவமாக எடுத்து சொல்லக்கூடிய அந்த அமைப்பை எடுத்தவுடன் கோபப்படாமல், இதற்கு முன்பு நீ இப்படி இருந்தாய் அப்படி இருந்தாய் என்று கோபப்படாமல் சொல்வது சிறப்பை ஏற்படுத்தும். குடும்பத்திலே நிச்சயமாக மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். ஆனால் உறவினர்களினுடைய வருகை அந்த சூழலின் காரணமாக ஏதேனும் ஒரு நிலையில இந்த உறவினர்களின் காரணமாக திடீர் வரவின் காரணமாக ஒரு முன்னேற்றம் என்பது, ஒரு பண நிலையில முன்னேற்றம், ஏதேனும் அவர்கள் தர வேண்டிய பணத்தை திருப்பி தருவதற்கான வாய்ப்பு இவையெல்லாம் அமைகிறது. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உடன் பிறந்தவர்கள் வந்து ஏதேனும் உதவி கேட்கக்கூடிய சூழ்நிலை, அல்லது உங்களுடைய குடும்பத்திலேயே ஏதேனும் ஒரு செலவிற்காக யாரேனும் பணம் கேட்கக்கூடிய சூழ்நிலை, இதுல ஒரு கருத்து வேறுபாடு வந்து அதுல சண்டை வருவதற்கான வாய்ப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடாது. சூழ்நிலைகளை தொந்தரவு, உங்களை தொந்தரவு செய்யாத அளவிற்கு அதை மாற்றியமைத்துக் கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். பெரியவர்கள் கொடுக்கக்கூடிய ஆலோசனை அல்லது பொறுமையை கையாண்டு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை பாருங்கள். திருமணமாகாதவர்களுக்கு, கன்னிராசியில பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் பெரும்பாலும் திருமணத்திற்காக வரன் பார்த்தாலும் கூட இந்த நாட்களில் அமைவதற்கு சற்று கடினமாக இருக்கும். நான் பொதுவாக இந்த வரக்கூடிய 15 நாட்களை சொல்கின்றேன். காதல் பொறுத்தவரை காதல் உறவில் இருக்கக்கூடியவர்கள் நெருக்கம் என்பது ஏற்படலாம். அந்த நெருக்கத்தின் காரணமாக எதுன்னு, அதாவது திருமணம் காதலை நோக்கிய திருமணம் என்றால் அந்த நெருக்கம் என்பது திருமணத்தை நோக்கிய நகர்வாக இருக்கும். இல்லை என்றால் ஏமாற்றம், எதிர்பார்ப்பு என்பது ஏமாற்றமாக மாறக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. திருமண உறவு, திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை இனிக்கும். கணவன் மனைவி, உங்கள் மனைவி, நீங்கள் ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் கன்னிராசிக்காரர்கள், உங்கள் மனைவி வேலை செய்வது உங்களுக்கு அற்புதமாக, அதாவது அவர்கள் செய்யக்கூடிய விஷயமெல்லாம் உங்களை கவர்ந்திருக்கும். அதே போல் பெண்களாக இருந்தால் உங்களுடைய கணவர் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களை கவர்ந்திருக்கக்கூடிய உறவுகளிலே இதுவரை இருந்த ஒரு ஏற்றத்தாழ்வு இப்போது மாறி சிறப்பாக இருக்கும்.
மாணவர்களாக இருக்கிறீர்கள், பள்ளி பருவத்தில் இருக்கிறீர்கள் என்றால் சற்று உங்களுக்கான கல்வி நிலைகள் கூடுதல் உழைப்பை நீங்கள், அதாவது கூடுதலான மணி நேரம் படிக்கக்கூடிய அல்லது ஒரு விஷயத்திற்கு கூடுதலான நேரம் செலவழிக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். போட்டித் தேர்வுகள், அரசு தேர்வுகளுக்காக தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு நிச்சயமாக மற்றவர்களுடைய ஆதரவு என்பது நிச்சயம் கிடைக்கும். அதன் மூலமாக இந்த மாதம் என்பது நீங்கள் நினைத்ததை நடத்தி காட்டுவதற்கான, வெற்றி எட்டுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கும். உயர்கல்வியிலே இருப்பவர்களுக்கு நிச்சயம் நல்ல நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. டிஜிட்டல் துறையில இருப்பவர்களுக்கு கூட நல்ல பயன் கிடைக்கக்கூடிய, ஆன்லைன் வர்த்தகத்தில இருப்பவர்களுக்கும் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பை இந்த மாதம் என்பது காட்டுகிறது. கூடுதலாக சில விஷயங்கள் செய்யக்கூடிய அமைப்பு. ஆனால் செலவு என்பது சற்று கூடக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கும். இந்த 12ஆம் இடத்திலே இணைந்திருக்கக்கூடிய கேது செவ்வாய் தீ போன்ற விஷயம், ஆற்றல் போன்ற விஷயம், எந்த ஒரு எனர்ஜி சார்ந்த எக்யூப்மெண்ட் பயன்படுத்தும் போதும் வாகனங்களை ஓட்டும் போதும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஆற்றலின் காரணமாக சில செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. அதனால் தேவையே இல்லாமல் ஏதேனும் அதிகமாக பளு தூக்குவது அல்லது ஏதேனும் வீரதீர செயல்களில் ஈடுபட்டால் காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பையும் காட்டுகிறது. செவ்வாய் கேது 12 இணைந்திருக்கும் போது சற்று கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் செலவுகள் சற்று அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால் சேமிப்பு குறையாமல் இருப்பதற்கு தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது நிச்சயம் நல்லது. செவ்வாய் மற்றும் கேதுவினுடைய சேர்க்கை சில சமயங்களில கவனமாக இல்லை என்றால் உடல்நல பிரச்சனைகள் தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ரேரஸ்ட் ரேர் கேஸாக சிலருக்கு அறுவை சிகிச்சை வரை செல்வதற்கான வாய்ப்பு கூட அமையும். ஆகையினால அதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த மாதம் முழுவதும் கேது உங்களுடைய 12ஆம் வீட்டில செவ்வாயோடு இணைந்து இருப்பார். ஏனென்றால் ஜூன் 7க்கு பின்பு செவ்வாயும் 12ஆம் இடத்துல இணைந்து இருக்கிறார். ஆகையினாலே நான் சொல்கின்றேன், உடல் நலத்துல சரியான தூக்கம், சரியான உணவு, சரியான அளவிற்கு உடற்பயிற்சி. பரிகாரம் என்பது உடற்பயிற்சி, ஒரு ஜெனரல் மருத்துவ செக்கப் சோதனை செய்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். சிறிய வலியோ சிறிய பிரச்சனையோ தென்பட்டாலும் கூட உடனடியாக அதற்கு மருத்துவம் பார்த்துக் கொள்வது சிறப்பாக இருக்கும். கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு பல துறைகளிலே ஓரளவு சாதகமாக இருக்கக்கூடிய அமைப்பு தான் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கேது செவ்வாய் இணைவை பற்றி ஒரு தனிப்பதிவையே உங்களுக்கு தர காத்திருக்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். பதவி உயர்வு, சம்பள உயர்வு பற்றி செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும். அந்த செய்திகள், அதாவது ஒரு வேலையில இருப்பவர்களுக்கு நிச்சயமாக பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். ஆனால் வேலையிலிருந்து வேறு வேலைக்கு மாறலாமா அல்லது வேலை இருக்குமா போகுமா என்ற மன சஞ்சலம் எல்லாம் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். இருந்தாலும் பொறுமையாக இருக்கும்போது வெற்றிக்கான வாய்ப்பு என்பது உங்களுக்கு அதிகமாக அமையும். கன்னிராசி அன்பர்களே, இந்த மாதம் என்பது உடல் நலத்திலே சற்று கூடுதல் அக்கறை தேவை. பண விஷயங்களில் சற்று கூடுதல் செலவு இருக்கும். ஆனால் தேவையற்ற செலவுகளை செய்யாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, கன்னிராசி என்பவர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் கன்னி ராசி கன்னி லக்னத்திலே இருந்தாலும் அவர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்கள். அல்லது பொதுவிலே லக்னம் எதுவாக இருந்து ராசி கன்னியாக இருக்கும்போது இந்த பொது பலன் பொருந்தி வரும்படியாக கணித்து தந்திருக்கின்றேன். ஆகையினால இந்த பத்ர யோகம் தரக்கூடிய சாதகங்களை நீங்கள் நிச்சயமாக இந்த மாதம் அனுபவிக்க முடியும். அது அனுகூல பலன்களை தரும். அன்பு நேயர்களை, தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து நான் பதிவேற்றும் வீடியோக்கள் உங்களை உடனடியாக வந்து சேரும்படியாக செய்து கொள்ளுங்கள். நன்றி.